பயங்கர சவுண்டு நைட்டு.
மேல் டாப்ல இருந்து கீழே வரைக்கும் பாருங்க. ஆனா கீழ இருந்து இப்படி கொண்டுட்டு போனதை நாங்க பார்த்தோம்.
ஓவரான சவுண்டு.
Okay sir.
ஏரியாக்குலேருந்து மேலே ஃபஸ்ட்டு, அப்புறம் ரெண்டாவது கீழே, அது மூணு அந்த சோளம் அந்த ஓரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
அங்கெல்லாம் ஃபுல்லாக சவுண்டுங்க.
நேற்று நைட்டு இந்த மேல் பக்கத்துல இருந்து ஏதோ கத்துற சத்தம் கேட்டது. நாங்க இந்த மேல் பக்கத்துல இருந்து
ரொம்ப இங்க இருந்து அங்க வரைக்கும் சவுண்ட் கேட்டோம். ஐயோ அம்மா, ஐயோ அம்மா. அதனாலதான் நம்ம ஓடுனது. திரும்ப நாலஞ்சு பேர் மேலூர்காரங்க, நாங்க எல்லாரும் ஓடின காரணமே அதுதான்.
ஆனா இப்படி காட்டுக்குள்ளதான். அப்புறம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் டார்ச் எடுத்துட்டு எல்லாருமே ஃபாரஸ்ட்குள்ள ஒரு நாலஞ்சு பேர் இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாமே போனாங்க, காட்டுக்குள்ள போனாங்க.
வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே. பட்ஃபயர் மேட்டுச்சேரி அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதி பார்த்துட்டீங்கன்னா எப்பவுமே இந்த இடத்துல வந்துட்டு அந்த அனிமல்ஸ் நடமாட்டம் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் தொடர்ச்சியா சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. நேத்து என்ன ஆயிருச்சு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அதாவது ஒருத்தர் இந்த ஓசிஎஸ் பகுதியிலிருந்து ஒரு வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தாரு. அந்த வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துல அந்த வீடியோ எடுத்திருந்தாரு. அதுல என்னன்னா ஓவர் சவுண்டு, ரொம்ப சத்தமா இருந்துச்சு. நாய்கள் குலைக்கிற சத்தம், அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்கள் அலறக்கூடிய அந்த சத்தங்கள்லாம் அதிகமா இருந்தது. உடனே நம்ம தொலைக்காட்சிக்கு ஒரு தகவல் கொடுத்திருந்தாங்க. இரவு நேரத்துல வந்திருந்தோம். இரவு ஒரு 10 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம் நம்ம வந்திருந்தோம். வரப்ப என்னன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் காவல்துறையினரும் நம்மளோட இருந்தாங்க. இருந்துட்டு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வந்திருந்தோம். அதாவது அந்த பட்ஃபயர் ஜங்ஷன்ல இருந்து அப்படியே உள்ள அந்த மேட்டுச்சேரி அப்படிங்கிற அந்த பகுதிக்கு வந்தோம். அப்படியே வரப்ப என்னன்னா அதுக்கப்புறம் எங்களால ப்ரொசீட் பண்ண முடியல, வர முடியல. அங்க வாகனத்துல வந்தவங்க கிட்ட ஒரு சில பேர்த்துக்கிட்ட கேட்டிருந்தோம், எப்படி இந்த வழியில இருந்து வந்தீங்கன்னு. அவங்களும் சொன்னாங்க, ஒரு சத்தம் நமக்கு கேட்டதுங்க, ஆனா இந்த மாதிரி சத்தம் நம்ம கேட்டதே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு அலற சத்தம் கேட்டுச்சு அப்படின்னாங்க. நான் கேட்ட போலாமா அப்படின்னோம். இல்லைங்க சார், இந்த நைட் டைம்ல இந்த செந்நாய்களும் காட்டு எருமைகளும் அதே மாதிரி சிறுத்தை போன்ற விலங்குகள்லாம் இங்க அதிகமா இருக்குது, நீங்க உள்ள போகிறது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ காலையில நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு வந்துட்டு இப்ப மக்கள் கிட்ட நம்ம போய் கேட்டுக்கலாம், என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஆச்சு, எதனால அதிகமா சத்தம் எழுப்பப்பட்டது, ஒருவேளை மிருகங்கள் வந்துட்டு ஏதாவது அட்டாக் பண்ணிடுச்சா, இல்ல கால்நடைகளை தாக்குச்சா, அது வந்து சென்னாயா புலியா சிறுத்தையா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளோட நம்ம இங்க வந்திருக்கோம். அந்த மக்கள் கிட்ட நம்ம கேட்டுக்கலாம். ஆக்சுவலா நேற்று நைட்டு என்ன நடந்தது நம்ம போய் பார்க்கலாம்.
ரொம்ப ஓவரான சவுண்டு.
Okay sir.
ஏரியாக்குலேருந்து மேலே ஃபர்ஸ்ட், அப்புறம் ரெண்டாவது கீழே, அது மூணு அந்த சோளம் அந்த ஓரம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமா சார்.
அங்கெல்லாம் ஃபுல்லாக சவுண்டுங்க. நைட்டு மக்களுக்கு மேலே மேல் ஏரியால இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்க எல்லாம் டார்ச் அடிச்சு பார்த்து ஏதாவது மிருகம் வந்துருச்சா அப்படின்னு எல்லாருமே தேடி பார்த்தோம்.
ம் Okay sir.
Torch அடிச்சு நாங்கள் ஒரு 10-15 பேர் எல்லாம் ஒரு சோளக்குள்ள போய் தேடி பார்த்தோம்.
ம். ஓ, நீங்க போயிருந்தீங்களா ஒரு 10-15 பேர்?
சென்னை இங்கே நாங்கள் ஒரு 10-15 எல்லாம் ஆளுங்க அங்கே இருக்காங்க.
ம்
நாங்கள் எல்லாருமே போய் ஒரு 10-15 பேர் உள்ள போயிருந்தோம்.
ம்.
சென்னை இங்கே ஒரு 20-30 சென்னை இங்கே இருந்துச்சு.
பாத்தீங்க சென்னைக்கெல்லாம் நீங்க பாத்தீங்க.
சென்னை இங்கே பார்த்தோம்.
Okay sir.
எங்கள் வீட்டு மொபைலில் ஃபோட்டோ கூட எடுத்து வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எடுத்து வச்சிருக்கீங்களா சார்? அது நம்ம கொஞ்சம் அனுப்புங்க பார்க்கலாம்.
அவங்க மொபைலில் இருக்குங்க சார்.
அவங்க மொபைல் இருக்குங்களா? ஒரு 15 எத்தனை மணிக்கு இந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு உங்களுக்கு?
சார் ஒரு 8:30 8லேருந்து ஒரு 9 மணிக்குள்ள வரும்.
9 மணிக்குள்ள. ஓகேங்க. இப்போ ரெகுலரா இந்த வழியா தான் நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்களா?
இதுதாங்க சைஸ் பண்ணுறோம்.
இப்போ வரப்போ ஏதாவது மிருகங்கள் ஏதாவது பாத்திருக்கீங்களா சார்?
நிறைய டைம் காட்டெருமை வந்திருக்குது, இங்கே புலி வந்திருக்கு, சிறுத்தை வந்திருக்குது, எல்லாமே பார்த்துருக்கோம் சார்.
புலி சிறுத்தை எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஓகே
எங்கள் மொபைல்லையும் சில போட்டாங்களாம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இது புலி வந்ததுங்களா?
நான் நிறைய டைம் சார் நம்ம இந்த புலி அடிச்சது, சிறுத்தை அடிச்சது, இந்த நாயை வந்து அடிச்சு போய் சிறுத்தை மரத்தில் வச்சது.
ஓகே.
சரிங்களா? இது அந்த மரத்தில் வச்சிருந்தாங்க. இப்போ நல்லா தெரியும் பாருங்க, நாய் அவங்க வீட்டை தூக்கிட்டு இருந்தா அடிச்சது.
ஆமா. இது வளர்க்குற நாய்ங்களா சொன்னீங்களா?
இது வளர்த்துற நாய்ங்க, வளர்த்த நாயை தூக்கிட்டு போனது.
வளர்க்குற நாய்.
அக்கா கல்பனா அக்கா ஃபோன்.
இருங்க சார், கொஞ்சம் இருங்க, அது அவங்களால கூப்பிடுறாங்க. ஏன்னா எல்லாம் குழந்தை குட்டிங்களை வச்சிருக்காங்க.
நேற்று இந்த இடத்துல தான் இருந்தீங்களா நேற்று?
ஆமா, இந்த இடத்துல தான் இருந்தோம்.
இங்கதான் குடியிருக்கிறேங்க சார்.
நம்ம வீடு எங்க வீடு இதுதாங்க.
ஏன் அம்ரினா
சரிங்க.
நேற்று நைட்டு இந்த மேல் பக்கத்துல இருந்து ஏதோ கத்துற சத்தம் கேட்டது.
அம்ரினா
நாங்க இந்த மேல் பக்கத்துல இருந்து அப்போ நாங்க வந்து யாரோ குழந்தை கத்துது, யாரோ சண்டையாட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அசல்ட்டை விட்டுட்டோம்.
இந்த சரிங்களா? ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தாக்கா சின்ன இங்க காட்டுக்கோழி குரங்குங்க எல்லாமே காட்டுக்குள்ள இருந்து பயங்கர சத்தமா இருந்தது. சரி, நான் இந்த சைடு பயங்கரமா சத்தமா இருந்தது.
காட்டுங்கிறது எது இந்த சைடுங்களா? ஓகேங்க. ம்.
நாங்க வந்து ஏதோ குழந்தைய புடிச்சிட்டு போகுதுன்னு சொல்லி இந்த ஏரியால இருக்கவங்க எல்லாம் வெளியில வந்து பார்த்தாக்கா சென்னா இங்க ரவுண்ட் கட்டி இந்த வீட்டு முன்னாடி இந்த மட்டத்துல எல்லா பக்கமுமே சென்னா இங்க சுத்தி இருந்தது. ஒரு அறையில ஒரு 10-15க்கு மேலேயே இருக்கும் சென்னாயிங்க. நிறைய சென்னாயிங்க இருந்தது. ஆனா என்ன இழுத்துட்டு போனதுன்னு தெரியல, ஆடா இல்ல மனுஷனான்னு தெரியல. ஆனா அலற சத்தம், குழந்தை அலற சத்தம் தான் கேட்டது.
ஓகே.
ஆனா இப்படி காட்டுக்குள்ளதான். அப்புறம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் டார்ச் எடுத்துட்டு எல்லாருமே ஃபாரஸ்ட்குள்ள ஒரு 4-5 பேர் இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாமே போனாங்க, காட்டுக்குள்ள போனாங்க.
ம்.
அவங்க போறதுக்குள்ளார பார்த்தாக்கா அந்த சத்தம் இப்படி கீழ்ப்பக்கம் இறங்கிட்டது. இருட்டுன்றனால இங்க லைட் வெளிச்சமும் இல்லாததுனால என்ன ஏதுன்னு தெரியலங்க சார்.
இப்போ ஓகே
ஆனா வந்து சென்னாயிங்க இங்க இந்த மட்டத்துல எல்லாம் சென்னாயிங்களை நாங்க பார்த்தோம், நின்று டார்ச் அடிச்சு பார்த்தோம்.
ஓகே.
சென்னாயிங்க இருந்தது.
ஏதாவது போட்டோஸ் ஏதாவது எடுத்தீங்களா நேற்று? ஏதாவது
போட்டோஸ் நேத்துக்கு
இருட்டு சார், கரண்ட் இல்ல.
போட்டோஸ் எடுக்க முடியலைங்க.
நேற்று மழை
ஒண்ணுமே இல்லை இல்லைங்களா?
நேத்து எங்க வீட்டுக்கு முன்னாடி தான் நின்று
மழை கரண்ட்
சரி.
என்ன பாத்துட்டு போச்சு.
இல்ல, ஒரே
அதாவது இதுக்கு
அதுக்கப்புறம் தான் குழந்தை சத்தம் கேட்டதுக்கு அப்புறம் தான்
சவுண்டு.
முன்னாடி வந்து இங்க கடாமன ஒரு தடவை சென்னாயிங்க அடிச்சப்போ அந்த போட்டோஸ் எல்லாம் வச்சிருந்தோம்.
உள்ள போனோம் நாங்க.
இருக்கு இருக்கு. சரி பார்க்கலாம் அதுங்க.
இருக்கு, அதெல்லாம் இருக்குது.
அதுக்கு முன்னாடி நாய் ஒண்ணு சிறுத்தை இழுத்துட்டு போய் மரத்து மேல வச்சிருந்தது. அந்த வீடியோஸ் அந்த போட்டோஸ்ல வச்சிருக்கோம். ஆனா நேத்து வந்து இது காட்டுக்குள்ள இழுத்துட்டு போனது குழந்தையா டிஃப்ரெண்டா இருந்தது.
ரொம்ப டிஃபரெண்டா சவுண்ட் கேட்டுச்சுங்க. குழந்தை சவுண்ட் கூட அவ்வளவு கேட்காது. அப்போ ரொம்ப இங்க இருந்து அங்க வரைக்கும் சவுண்ட் கேட்டு ஐயோ அம்மா ஐயோ அம்மான்ட்டு.
ஐயோ அம்மா ஐயோ அம்மான்ற கத்துறது. ரொம்ப எல்லா ஏரியாவே எல்லாரும் போன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க பாரு.
அதனாலதான் நம்ம ஓடுனது. திரும்ப நாலஞ்சு பேர் மேலூர்காரங்க நாங்க எல்லாரும் ஓடின காரணமே அதுதான்.
அதாவது ஒரு ஆடு கத்துனாதான் இந்த சரௌண்டிங்குள்ள மட்டும் தான் சவுண்ட் கேட்டிருக்கோம். அது வந்து வித்தியாசமா இருந்தது. என்ன சத்தம் சரியா தெரியல.
கேக்குது.
ஆனா குழந்தை ஒரு அலறல் சத்தம் இருந்தது.
சார், நான் இப்ப நின்றுட்டு இருக்க இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு சுடுகாடு. இங்க வந்துட்டு அந்த பிணங்கள்லாம் புதைக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல புதைச்சிருக்காங்க ஒரு பணம். இங்க வந்துட்டு என்னன்னா பாருங்க, எல்லாமே அந்த இருக்கக்கூடிய அந்த சென்னைன்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்துட்டு தோண்டி எடுக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்பவே பாத்தீங்கன்னா அந்த இடம் பாத்தீங்கன்னா ஒரு குழி மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த இடம்லாம் சுடுகாடு. நான் இப்ப நின்றுட்டு இருக்க ஏரியா பாத்தீங்கன்னா சுடுகாடு. இந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காம்பவுண்ட் சுவர் கட்டி கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் சேஃபா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. நேற்று ஓட்டாங்க பாத்தீங்களா, அது இந்த சந்தில தான் போயிருக்காங்க. அப்படியே ஓடி ரெகுலரா ஏதோ சத்தம் கேட்டுச்சு ஓடிச்சுன்னு பாத்தீங்களா. இன்னியும் அது மர்மமா இருக்குதுன்றாங்க அந்த மக்கள். என்ன சத்தம்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு மர்மமா இருக்கு. நம்மளுக்கு
அங்கேயே அவங்க வாசல வரைக்கும் வந்துச்சுங்க.
இங்க பாத்தாங்களா? வாசல்ல பாத்தீங்களா நீங்க?
நாங்க வீடு திறந்துட்டு வர்றதுக்குள்ள போயிருச்சுங்க. இவங்க பாத்துருக்குறாங்க.
ஓ சரி சரி. என்ன அது, என்ன மாதிரி இருந்துச்சுங்க அது?
எங்களுக்கு சத்தம் போட்டு கொஞ்ச நேரம் தான் போகுதுங்க.
சென்னாயா என்னங்க அது? அது சென்னாய்ங்களா சிறுத்தையா?
சிறுத்தைங்க.
சிறுத்தை பாத்தீங்களா நீங்க? எல்லாம் கத்தன மாதிரி சொல்லியிருந்தாங்க, அதான் கேட்டோம்.
இல்ல நைட்டு பாக்கலீங்க. அது இந்த ஒரு மாசமா இந்த பக்கமே தான் சுத்திட்டு இருக்கு. நைட்டு தான் ரொம்ப கலாட்டங்க.
நைட் டைம்ல இந்த இடத்துல ரொம்ப கலாட்டா இருக்குது. ஸோ இவங்களுக்கு அது தெரியல. வெளியே ஓபன் பண்ணி பார்த்தோம்னா சிறுத்தை மாதிரி ஒரு உருவம் அப்படி போயிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு மாசம் காலமாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் இங்க இருக்கிற மாதிரி மக்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இரவு நேரத்துல தான், நேற்று இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா அதிகமான சத்தம் இந்த இடத்துல வந்ததுங்களா?
இங்க வந்துருதுங்க. இது நேரம் வந்துருது சாமி.
நீங்க அந்த கேமரா ஒண்ணு வச்சீங்கன்னா கண்டுபிடிச்சிக்கலாங்க.
சரிங்களா? கண்டுபிடிச்சிடலாங்க.
இங்க ஒரு கேமரா வச்சுட்டாங்கன்னா அவங்க பாத்துக்கலாம்.
அது அங்கே வச்சாங்கன்னா அந்த கட்டு மரத்துக்கிட்ட இங்க கோயிலுக்கிட்ட
சரி, ஏன் சத்தம் ரொம்ப அதிகமா இருந்ததுனாங்களே?
பொண்ணு வந்து
குழந்தை என்னமோன்னு பயந்துருச்சுங்க.
அது என்ன சத்தம்னே தெரியறதில்ல.
ஓகே.
பசங்க கத்துற மாதிரியே கேட்டுச்சு.
குழந்தைங்க தான் வேற.
நாங்கெல்லாம் ஓடணும் சோளக்குள்ள அது வரைக்குமே ஓடணும்.
புடிச்ச குழந்தைங்களை புடிச்சா எப்படி கத்துறாங்க, இப்படி தொண்டை இப்படி பிடிச்சா அந்த மாதிரி கத்துறது, ஐயோ அப்படின்னு கத்துற மாதிரி ஒரு கத்துது.
ஆமாங்க.
நல்லா அணுக்கு பிடிச்சிருக்குங்க, அதனால கத்த முடியாம கத்திருக்கு.
முந்தா நேத்து நைட் 12 மணிக்கு இங்க வந்துச்சுங்க. தம்பி பக்கம் சிறுத்தை இங்க இருந்துச்சுங்க.
இது சிறுத்தைங்க.
கண்ணுல பாதி பேர் பாத்துக்கிறாங்க.
அப்புறம் அந்த பக்கமும் அப்புறம் இந்த ஒரு பையன் பாத்துருக்காங்க.
வெளியே போறதுக்கு இல்லை சாமி,
இந்த இடத்துல ஒரு
ஓகே, போகவே
வெளியே போறதுக்கே இல்லை.
நீங்க இதையெல்லாம் சுத்தி கவர் பண்ணி வச்சீங்கன்னாங்க இங்கே விழுகுங்க.
முடியல. இப்போ பட்ஃபயர்ல இருந்து இந்த மேட்டுச்சேரி பகுதியில இருந்தா பேசிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தர்கிட்டயே கேட்டு வந்திருந்தோம், நைட் என்ன மாதிரியான ஒரு சத்தம் அதிகமா ஒலி எழுப்பக்கூடிய சத்தம் இருந்தது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த ஏரியால இருக்கக்கூடிய அந்த மக்கள்கிட்டயும் ஒரு சில விஷயங்களை கேட்டிருந்தோம். இந்த மாதிரியான சத்தங்கள் வந்துட்டு எங்களுக்கு புதுசா இருந்தது, அது ஒரு குழந்தை கத்துற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்தது, எங்களுக்கு குழந்தையோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு எல்லாருமே காட்டுக்குள்ள ஓடி இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள், கீழே இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்துட்டு காட்டுக்குள்ள டார்ச் லைட் அடிச்சுட்டு ஓடினாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதுக்கு அப்புறம் அவங்களால எதுன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியலன்றாங்க. இங்க இருக்கவங்களுக்கும் அது ஒரு குழப்பமா இருக்குது. சிறுத்தையா, நாய் சிறுத்தையா, இல்ல புலியா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்திலேயே இருக்காங்க. அதுக்காக என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கண்காணிப்பு கேமரா இந்த இடத்துல பொருத்திட்டா ஈஸியா கண்டுபிடிச்சலாம், அது சிறுத்தையா இல்ல புலியா இல்ல நாய் சிறுத்தையா, அதே மாதிரி சென்னாயா அப்படிங்கறதெல்லாம் ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரு கோரிக்கையா வச்சிருக்காங்க. இதுல என்னன்னா, இந்த குழந்தைங்களாம் வந்துட்டு மேல வந்துட்டு விளையாடுவாங்க. எல்லாமே இங்க பாத்தீங்கன்னாலே நிறைய குழந்தைங்களா இருக்காங்க இந்த ஏரியால. கிட்டத்தட்ட 150 குடும்பத்துக்கு மேல வந்துட்டு இந்த பகுதியில் இருக்காங்க. ஏன்னா இந்த நீலகிரி மாவட்டத்துல இந்த மாதிரியான ஒரு பகுதி இருக்கிறது யாருக்குமே தெரியாது. ஏற்கனவே ராகம் தொலைக்காட்சி நகர்வலம்ங்கிற அந்த நிகழ்ச்சியில இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு குடியிருப்புகளா இருக்குதா அப்படின்ற மாதிரி இருந்தது. சம்பந்தப்பட்ட கவுன்சிலர் வந்துட்டு வின் பண்ண இதெல்லாம் செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களும் ஒரு சில விஷயங்களும் செஞ்சிருந்தாங்க. அது ஒரு டாபிக். சரி, அதுக்கப்புறம் நம்ம இங்க வந்திருந்தோம். அதாவது இந்த சிறுத்தை, புலியா இல்ல செந்நாய்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சு நம்ம இரவு நேரத்துல இங்க வந்திருந்தோம். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் எங்களால வர முடியல. அப்புறம் காலையிலேயே வந்திருந்தோம். காலைல வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட எல்லாம் எங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்கள், அதே மாதிரி இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்துட்டு ரொம்ப பயந்துட்டாங்க. என்ன இந்த மேட்டுச்சேரி பகுதியில் இப்படி ஒரு சத்தம் இருக்குது, இது மாதிரி சத்தமே கேட்டது இல்லையே அப்படின்னு எல்லாருமே டென்ஷன் ஆயிட்டாங்க. எல்லாம் ராகம் தொலைக்காட்சிக்கு தொடர்பு கொண்டாங்க. உடனே போய் பாருங்க, அந்த இடத்துல ரொம்ப சத்தம் போடுறாங்க அப்படின்ற மாதிரியும் காவல்துறையினரும் அதே மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் வந்திருந்தாங்க. வந்துட்டு அந்த ஏரியாலாம் வந்துட்டு பார்த்திருந்தாங்க. அவங்களும் ஒரு இடத்துல எல்லாம் அப்சர்வ் பண்ணாங்க. பட் சரியான தகவலும் கிடைக்கல. இப்போ இவங்க மக்களை வச்சு தகவல் கிடைக்கிறப்போ எங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷனா இருக்குது. அது புலியா, சிறுத்தையா, நாய் சிறுத்தையா இல்ல சென்னாயா அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்காணிப்பு கேமரா வச்சா அது தெளிவா தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இதோட இந்த இடத்துல இருந்து விடைபெறோம். இந்த இடத்துல மக்கள் சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, அந்த சுடுகாடு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்துல வந்துட்டு ஒரு காம்பவுண்ட் சுவர் கட்டினா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அது மாதிரி இரவு நேரத்துல அந்த ஸ்ட்ரீட் லைட் ஆகட்டும் சரி, ஒரு கேமரா ஆகட்டும் சரி, ஒரு சில வசதிகள்லாம் இங்க பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குன்ற மாதிரியும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு ஒரு பெரிய கோரிக்கையாவே வச்சிருக்காங்க.
RAGAM TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.